The secular characters of Sangam literature. சங்க இலக்கிய பொதுமைத்தன்மை, மதச்சார்பற்ற தன்மை. உலகில் பழமையான உயர்தனிச் செம்மொழிகளென கருதப்படுவன சிலவை. கிரேக்கம், லத்தீன், எரேபியம், வடமொழி, சீனம் போன்றவற்றோடு ஒத்த பழமையுடையது Tamil. இவற்றுள் காலத்திற்கு ஏற்ற மாற்றங்களை தழுவிக்கொண்டு பேச்சு, எழுத்து என்னும் இரு வழக்கிலும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருப்பது Tamil மொழியாகும். ஈராயிரம் ஆண்டுகளாக தொடர்ச்சியான இலக்கிய வளர்ச்சியும் வரலாறும் கொண்டதுதான் Tamil மொழி. தமிழின் பொற்காலம் என கூறப்படும் சங்க காலத்தில் இன்று வழங்கும் பல மொழிகள் தோன்றவே இல்லை என்று சொல்லுவார்கள். ஆங்கில மொழி இன்று உலக மொழியாக தோன்றினாலும் ஆங்கிலோ சாக்சன் காலத்திலே இருநூறு சொற்களை மட்டுமே கொண்டிருந்தது என்று சொல்லுவார்கள். அது பிரெஞ்சு, லத்தீன், ஜெர்மன் முதலான பிறவற்றிலிருந்து பல சொற்களை கடன் வாங்கி கடன் வாங்கி வளர்ந்துற்று. Tamil மொழி சங்க காலத்திலேயே ஆயிரக்கணக்கான சொற்களை கொண்டு வளமுடன் விளங்கிற்று. தென்னகத்தே மொழிகள் பலவற்றுள்ளும் தலைமை பெற்று விளங்குவதுதான் Tamil. இந்த மொழியில் பழங்காலத்தில் தோன்றிய பாடல்கள் அடங்கிய தொகுதிகளை சங்க இலக்கியங்கள் என்று அழைக்கின்றோம். பிற்காலத்தில் தோன்றிய இலக்கியங்கள் இல்லாத தனிச்சிறப்புகள் இதற்கு உண்டு. அதன் செல்வாக்கினை பிற்கால இலக்கியங்கள் பலவற்றிலும் நாம் காண முடிகிறது. இவ்விரண்டு கூறுகளும் இங்கு சுருக்கமாக நாம் பார்க்கலாம். சங்க இலக்கியம் திணை இலக்கியம். வாழ்க்கையிலிருந்து தோன்றி வாழ்வையே தனக்குரிய பொருளாக கொண்டு அதனை வளப்படுத்துவது சிறந்த இலக்கியம் என்று கூறுவர். சமுதாய கண்ணாடியே இலக்கியம் என்றும் கூறுவர். பிற்காலத்து தோன்றிய இலக்கியங்கள் பல்லு போன்ற ஒரு சில இலக்கியங்களைத் தவிர ஏனையவை வாழ்வோடு தொடர்பில்லாத கற்பனைகளாக இருக்கின்றன. அவை தோன்றிய நடைமுறை சூழலை அவை தெரிவிப்பன அல்ல. எடுத்துக்காட்டாக கம்பராமாயணம் மிகச்சிறந்த படைப்பாக இருந்தாலும் சோழர்கால சமூகத்தை அது பிரதிபலிக்கவில்லை. சங்க இலக்கியங்களே அதன் காலச் சூழலுக்கு உட்பட்டது. அக இலக்கியம் போற்றிய ஐந்திணை பகுப்பு புலவரின் கற்பனை அன்று. ஐந்து நில இயற்கைகளிலும் ஐவகை நாகரிகம் நிலவிற்று.
தெய்வம், உணவு, தொழில், கலை முதலிய அனைத்தும் வேறுபட்டிருந்தன. இவ்வேறுபாட்டை கண்டறிந்த புலவர்கள் அவ்வண் நிலத்தில் வழங்கிய வாய்மொழி பாடல்கள் முன்மாதிரியாக கொண்டு இலக்கியத்தை படைத்தனர். ஒவ்வொரு நிலத்தவரிடத்தும் மேம்பட்டு தோன்றிய அக ஒழுக்கத்தினை அவ்வண் நிலப்பாட்டில் உரிப்பொருள்களாக கொண்டு எழுதினர். எந்நிலத்திற்கு உரியதோ அந்நிலத்து மரம், செடி, கொடிகள், பறவை, விலங்குகளை பின்னணியாக கொண்டே பாடல்கள் இயற்றப்பட்டன. மருத நிலத்தில் நெய்தற் பொருள்களையும் முல்லை நிலத்தில் குறிஞ்சி பொருள்களையும் அவர்கள் கூறவில்லை. அவ்வண் நிலத்து மாந்தர்களையே தலைமைகளாக்கி பாடினர். இவ்வாறு நடைமுறையில் இருந்த சமுதாய மரபை ஒட்டி தோன்றிய சங்க பாடல்கள் தனித்து நிற்க காணலாம். ஒவ்வொரு திணைக்கும் உரிய முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள்களை வகுத்து இம்மூன்றையும் ஒத்த இசையோடு பொருந்தி பாடுவது பின்னாளில் மேற்கொள்ளப்படவில்லை. பண்டைய இனக்குழு வாழ்வு சிதைந்தமை இதற்கு ஒரு காரணம் என்று கூறலாம். அகத்திணையை ஏழாக பகுத்தவாறு புறத்திணையும் ஏழாக பகுத்தனர். இந்த இரண்டையும் தொடர்பு அற்றவைகளாக கொள்ளாது வெட்சியை குறிஞ்சிக்கும் வஞ்சியை முல்லைக்கும் இன்னவாறு பிறவற்றையும் உறவுபடுத்தியுள்ளனர். இவ்வாறு உறவுபடுத்தியமைக்கான அடிப்படைகளை புறத்திணையியல் உரையிலே உரையாசிரியர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். வாழ்க்கையிலே அக ஒழுக்கமும் புற ஒழுக்கமும் இணைந்தே உள்ளன. எனவே வாழ்வு பற்றிய இலக்கியத்திலும் அவை இணைவது பொருத்தமே ஆகும். அகத்திணை வீட்டு வாழ்வு பற்றியது, புறத்திணை நாட்டு வாழ்வு பற்றியது. வீடு நாட்டின் ஒரு கூறாக இருக்கும் வரையில் இரு வாழ்வுகளும் உறவு கொண்டு நிற்பதை தவிர்க்க இயலாது. சமுதாய கடன்களாற்ற பொருள் வேண்டியும் போர் செய்யவும் தலைவர்கள் பிரிய அவர்கள் வருந்த காண்கிறோம். புற வாழ்வும் அகவாழ்வும் ஒன்றோடு ஒன்று உறவுடையன என்பதனை பாலைப் பாடல்களும் முல்லைப் பாடல்களும் விளக்கி உரைக்க காண்கிறோம். இவ்வாறு அன்றைய நடைமுறை வாழ்வே இலக்கியத்திற்குரிய அடிப்படையை வகுத்து கொடுத்தது என்பது ஒரு தனிச்சிறப்பு. சங்க இலக்கியம் வரலாற்று இலக்கியம். இலக்கியமும் வரலாறும் ஒன்றல்ல என்றாலும் கூட வாழ்வின் கூறுகளை உள்ளவாறு உள்ளவாறு விளக்குவதுதான் வரலாறாகவும் கற்பனை கலந்து கூறுவது இலக்கியமாகவும் அமையும். இதனால்தான் வரலாற்று மூலங்களுள் இலக்கியமும் அடங்குகின்றது. சங்ககால நாகரிகம் பண்பாடு பற்றி இன்று எண்ணற்ற நூல்கள் இருக்கின்றன. அவை அனைத்தும் சங்க பாடல்களை அடிப்படையாக கொண்டுதான் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது உண்மை.
உயர்வு நவிற்சியின்றி உள்ளது உள்ளவாறே கூறிய சிறப்பினால்தான் சங்க இலக்கியம் வரலாற்று கருவூலமாக இன்றும் திகழ்ந்து வருகிறது. மக்களிடையே இருந்த பிரிவும் அவர்தம் உணவு, உடை, உறையுள், சமயம், நம்பிக்கை, கலைகள், வாணிகம் முதலான தொழில்கள் பயன்படுத்திய கருவிகள் போன்ற பல பண்பாட்டு கூறுகளையும் சங்க இலக்கியம் தன்னுள் ஒளித்திருக்கிறது. புறநானூறும் பதிற்று பத்தும் அரசியல் பற்றிய விவரங்களை தருகின்றன. பாடல்களுக்கு அடியிலே பாடியோர், பாடப்பட்டோர் பற்றிய செய்திகளின் வரலாற்று தன்மைகளின் பெருமையை கே கே பிள்ளை போன்றோர் பாராட்டியிருக்கின்றார்கள். தமிழக வரலாற்றின் முதல் ஒளிமிக்க காலம் என்பது சங்க இலக்கியத்தின் காலமே என்று சொல்லலாம். இதனை நீலகண்ட சாஸ்திரியாரும் பாராட்டுகின்றார். பழங்கால இந்தியாவை பற்றியே அறிய உதவும் மிக இன்றியமையாத மூலச்சான்றுகளுள் பழமையான Tamil இலக்கியங்களையும் கொள்ள வேண்டும் என்று ஹாத் என்ற அறிஞர் கூறுகின்றார். எல்லா தொகை நூல்களிலும் பெரும்பான்மையான வடமொழி இலக்கியங்களில் புறக்கணிக்கப்பட்டுள்ள அன்றாட வாழ்வு கூறுகள் மலிந்துள்ளன என்றும் பாராட்டுகின்றார் அவர். பல்வேறு சமூக பிரிவு மக்களின் வாழ்வு பற்றிய துல்லியமான செய்திகளை கூறுவதோடு அமையாது, தென்னகத்துக்கு ஆசிரியர் வருவதற்கு முந்தைய சமூக நிலையை விளக்குவனவாகவும் உள்ளன என்று கூறுவது இங்கு நினையத்தக்கதாகும். மக்களின் அன்றாட வாழ்க்கை அமைப்பையும் அவர்களின் உயர்ந்த கோட்பாடுகளையும் பற்றி மட்டுமல்ல, தமிழோடு கலந்து உறவாடியவர்களையும் பிற மாந்தர்களையும் பற்றி கூறுகின்றன. நந்தர், மோரியர், ஆரியர், யவனர் போன்ற பிறரை பற்றிய செய்திகளும் அறிய வாய்ப்பிருக்கின்றது. சங்க இலக்கியங்கள் தரும் வரலாற்று செய்திகள், கல்வெட்டுக்கள், புதைப்பொருட் சின்னங்கள், வெளிநாட்டவர் குறிப்புகள் ஆகியவற்றாலும் உறுதிப்பட நாம் காண முடிகிறது. இதற்கு இத்தகு வரலாற்று தன்மை தமிழில் பிற்காலத்தில் தோன்றிய எந்த இலக்கியத்திற்கும் இல்லை என்று நாம் பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம். சங்க இலக்கியம் மொழி தூய்மை உடைய இலக்கியம். சங்க காலத்திற்கு பிறகு தமிழில் வடமொழி, பாலி, பிராகிருதம் போன்ற மொழிகள் கலப்புற்றன. சமணம், பௌத்தம், வைதிகம் ஆகிய சமயங்களின் சார்பினால் இந்த நிலை ஏற்பட்டது. பிறமொழி கலப்பு காலப்போக்கில் பெருகி வந்த வரலாற்றை அறிய முடிகின்றது. சங்க இலக்கியம் தூய Tamil இலக்கியமாகும். வடமொழி சொற்கள் இரண்டு விழுக்காட்டிற்கு மேல் இல்லை என்பதை அறிஞர்கள் நாம் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள்.
கபிலர் பாடிய குறிஞ்சிப்பாட்டு ஏறத்தாழ ஆயிரத்தி நானூற்றி நாற்பது சொற்கள் கொண்டது. இதில் பிரசம் பிரசம் என்ற ஒரே சொல்தான், வடமொழி சொல்தான் இதில் கலந்திருக்கின்றது என்பதை தமிழண்ணல் தனித்தனியாக பிரித்து எடுத்து காட்டியிருப்பது நமக்கு வியப்பளிக்கின்றது.